முதுகலை தேர்வில் போலி தகவல்களை கொடுத்து மோசடி. கோவையை சேர்ந்த பிரபல மருத்துவரின் மகனுக்கு சிக்கல். மருத்துவமனை மூடப்படலாம் என்றும் தகவல். கோவையை சேர்ந்த பிரபல மருத்துவமனையின் உரிமையாளரும் பிரபல மருத்துவரின் மகனுமான இளம் மருத்துவர் ஒருவர் முதுநிலை நீட் நுழைவுத் தேர்வில் மோசடி செய்தது குறித்து ரகசிய விசாரணை நடைபெற்று வருவதாக வெளியாகியிருக்கும் தகவல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இளநிலை மருத்துவ படிப்பான MBBS முடித்த மருத்துவர்கள் MS மற்றும் MD போன்ற மேற்படிப்புக்காக நீட் தேர்வினை எழுதுவது வழக்கம். இதற்காக ஒவ்வொரு ஆண்டும் மருத்துவ கவுன்சில் சார்பில் தேர்வு நடத்தப்படும். இதில் MBBS மருத்துவர்கள் தங்கள் பணி செய்யும் ஊரில் நுழைவுத் தேர்வினை எழுதி முதுநிலை மேற்படிப்பை படிப்பார்கள். இதில் தற்போது நடைபெற்றுள்ள நூதன மோசடி குறித்து உளவு பிரிவு போலீசார் ரகசிய விசாரணை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கோவையை சேர்ந்த பிரபல மருத்துவமனை உரிமையாளரின் மகன் கடந்த ஆண்டு மருத்துவ முதுநிலை மேற்படிப்பிற்காக விண்ணப்பித்துள்ளார். இதற்காக அவர் மதுரையில் 2 போலியான முகவரிகளையும் சிவகங்கை மாவட்டத்தில் போலியான ஒரு முகவரியும் தயாரித்து கொடுத்து 3 தேர்வு மையங்களில் விண்ணப்பித்துள்ளார். இதற்காக அவர் அந்தந்த மாவட்டங்களில் மருத்துவமனைகளில் பணிபுரிவதாக போலியான ஆவணங்களையும் முகவரியையும் தயாரித்து விண்ணப்பித்துள்ளார். பின்னர் அவர் கடந்த மார்ச் மாதம் மதுரை தேர்வு மையத்தில் தனது தேர்வினை எழுதியுள்ளார். இதில் அவர் மருத்துவ மேற்படிப்பிற்கு தகுதியான 187 மதிப்பெண்களை மோசடியான முறையில் பெற்றதாக தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து புனேவில் உள்ள மருத்துவக் கல்லூரியில் MD படிப்பதற்காக விண்ணப்பித்து கட்டணமும் செலுத்தியுள்ளார். அதன் பிறகு அவர் மருத்துவ மேற்படிப்பில் சேரவில்லை. மருத்துவ மேற்படிப்புக்கு சேராததால் இது குறித்து மருத்துவ கவுன்சிலுக்கு சந்தேகம் எழுந்தது. தொடர்ந்து கோவையில் ரகசிய விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவை மருத்துவர் மோசடி செய்தது கண்டுபிடிக்கப்பட்டால் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும், சொந்தமாக மருத்துவமனை நடத்தி வந்தால் அதன் உரிமம் ரத்து செய்யப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல மருத்துவராக பணி செய்வதற்கு தடையும் விதிக்கப்படும். இது குறித்த செய்திகள் தமிழ்நாடு மருத்துவ வட்டாரத்தை உலுக்கி வருகிறது.